நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே பதினேழு வயது சிறுமி ஒருவர் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு தனது கிராமத்திற்கு அருகே உள்ள மில்லில் வேலை பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த வியாழன் அன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு பணியை முடித்துவிட்டு சிறுமி தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டை நோக்கி புறப்பட்டுள்ளார். தோட்டத்து பகுதி வழியாக சிறுமி வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது மற்றொரு இருசக்கர வாகனத்தில் அவ்வழியாக இரண்டு இளைஞர்கள் வந்துள்ளனர். ஆள் நடமாட்டமில்லாத இருள் சூழ்ந்த பகுதியில் அந்த இரண்டு இளைஞர்களும் சிறுமியை பின்தொடர்ந்து சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன அந்த சிறுமி தான் வைத்திருந்த மொபைலில் இருந்து தனது உறவினர்களுக்கு போன் செய்து இரண்டு பேர் தன்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள், சீக்கிரம் இங்கே வாருங்கள் என இடத்தையும் தெரிவித்துள்ளார். சிறுமிக்குரிய இடத்திற்கு அவரின் உறவினர்கள் விரைந்து சென்றுள்ளனர். சிறுமியின் உறவினர்களை பார்த்த அந்த இரண்டு இளைஞர்களும் உடனே தோட்டத்து பகுதிக்குள் பைக்கில் தப்பித்துச் சென்றுள்ளனர். இருவரையும் சிறுமியின் உறவினர்கள் வாகனத்தில் பின்தொடர்ந்து சென்றனர். ஒரு கட்டத்தில் மாட்டிக்கொள்வோம் என நினைத்த இரண்டு இளைஞர்களும் வாகனத்தை நிறுத்திவிட்டு புதர்கள் நிறைந்த பகுதிக்குள் ஓடியுள்ளனர். சிறுமியின் உறவினர்கள் மாயமான இருவரையும் தேடி வந்தபோது அங்கிருந்த கிணற்றுக்குள் ஏதோ கல் விழுந்தது போல சத்தம் கேட்டுள்ளது. உடனே அவர்கள் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தபோது இரண்டு இளைஞர்களும் கிணற்றுக்குள் இருந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் உறவினர்கள் சுல்தான்பேட்டை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே சம்பவ இடத்திற்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரோடு போலீசார் அங்கு சென்றனர். தீயணைப்பு மற்றும் மீட்பு படையினரின் உதவியுடன் கிணற்றில் குதித்த இரு இளைஞர்களையும் கயிறு மூலம் போலீசார் மீட்டனர். இருவரையும் சுல்தான்பேட்டை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் இருவரும் திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது முத்துப்பாண்டி மற்றும் இருபத்தி இரண்டு வயது சரண் என்பது தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருவரும் ஜல்லிப்பட்டி பகுதியில் தங்கி டிரைவராக வேலை பார்த்து வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் தினமும் சிறுமி அந்த பகுதியில் செல்வதை நோட்டமிட்டு சம்பவத்தன்று அவரை பின்தொடர்ந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து முத்துப்பாண்டி மற்றும் சரண் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். பாலிமர் செய்திகளுக்காக சூலூர் செய்தியாளர் மதன்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.